இப்போ நிறைய பேர் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபேஸ் பண்ற ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது. இதுக்கு வந்து நிறைய காரணங்கள் சொல்றாங்க. ஜோதிட ரீதியா வந்து தோஷங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. நீங்க வந்து ஜோதிட ரீதியா வந்து எப்படி பாக்குறீங்க? ஜாதக கட்டத்துல வந்து இதற்கான அமைப்பு வந்து முன்னாடியே வந்து கணிக்க முடியுமா சார்?
ஜாதகத்தில் எங்களுக்கு தெளிவாகவே காமிச்சோம். அது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த காலகட்டத்தில் குழந்தையின்மை அப்படிங்கிறது நிறையாவே இருந்துக்கிட்டு இருக்கு. கருத்தரித்தல் மையம் நிறையா வந்துருச்சு. ஐவிஆர் ஐவிஎஃப்னு சொல்லி டெஸ்ட் டியூப் பேபிட்ட நிறையா போகிறாங்க.
குழந்தை தாமதமா இருந்தாலும் கூட அவங்களுக்கு ஒரு குழந்தை அப்படின்னு ஒண்ணு நிச்சயமா கிடைக்குது இல்லைங்களா? ஸோ இப்போ வந்து அதற்கான வாய்ப்பே இல்லைங்கிறப்போ செகண்ட் ஆப்ஷனை வந்து அடாப்ஷன் இந்த மாதிரிலாம் போறாங்க இல்லைங்களா? ஸோ இந்த அமைப்பெல்லாம் நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதாவது தத்துப்புத்திரம் அப்படின்றது எல்லாருக்கும் இருக்காது. ஆனால் சில குறிப்பிட்ட ஜாதகங்களுக்கு அது தத்துப்புத்திர யோகம் அப்படின்றதே இருக்கு.
astro tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியாக வந்து இப்போ நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து இந்த குழந்தை விஷயத்துல வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஜோதிட ரீதியாக நிறைய கருத்துக்கள் இருந்தாலும் கூட நம்ம உடல் ரீதியாக வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து இருக்கு இல்லைங்களா? நம்ம லைஃப் சைக்கிள் ஆகட்டும், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது நம்ம அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுறோம். ஸோ ஜோதிட ரீதியாக இதுக்கான சொல்யூஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து என்ன அப்படிங்கிறது வந்து டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு Astrologer Muthukumaran அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
என்னுடைய குருமார்களின் பொற்பாதங்கள் வணங்கி, நான் வணங்கும் காஞ்சி மகா பெரியவரின் பொற்பாதங்கள் வணங்கி, astro tamizha சேனல் நேயர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்கள்.
இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியாக வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து நிறைய சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில் வந்து இன்னைக்கு வந்து இப்போ நிறைய பேர் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபேஸ் பண்ணுற ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது. இதுக்கு வந்து நிறைய காரணங்கள் சொல்றாங்க. ஜோதிட ரீதியா வந்து தோஷங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. நீங்க வந்து ஜோதிட ரீதியா வந்து எப்படி பாக்குறீங்க? ஜாதக கட்டத்துல வந்து இதற்கான அமைப்பு வந்து முன்னாடியே வந்து கணிக்க முடியுமா சார்?
கண்டிப்பாக அது ஜாதகத்தில் எங்களுக்கு தெளிவாகவே காமிச்சோம். அது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த காலகட்டத்தில் குழந்தையின்மை அப்படிங்கிறது நிறையாவே இருந்துக்கிட்டு இருக்கு. கருத்தரித்தல் மையம் நிறையா வந்துருச்சு. ஐவிஆர் ஐவிஎஃப்னு சொல்லி டெஸ்ட் டியூப் பேபிட்ட நிறையா போகிறாங்க. ஆனால் இது ஜாதக கட்டத்தில் முன்னக்கூடியே காமிக்குதா அப்படின்னா உண்டு. இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, காலபுருஷனோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிறது சிம்மம். அப்போ இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஐந்தாம் பாவத்தை தான் சுட்டி காட்டும். அப்போ இந்த சிம்மம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நல்ல புத்திர பாக்கியம் உண்டு. அதை விட இந்த பஞ்சமஸ்தானத்தோட சிறப்பை நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் உள்ளே போனோம்னா நல்லாயிருக்கும். என்ன அப்படின்னு சொன்னால், ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம், நம்மளோட முன்னோர்கள், சில பேர் குலதெய்வம் எல்லாமே எடுப்பாங்க. நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க. ஆனால் குழந்தை பாக்கியம் அப்படின்றதும் அதில் தான் இருக்குது. இப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா, இல்லை என்னோட பூர்வ புண்ணியம் ரொம்ப சிறப்பாக இருக்குதா அப்படின்னு சொன்னால், இப்போ அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் அதில் ஒரு குழந்தையாவது நல்ல நேம் அண்ட் ஃபேமா, பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்தோட ஒரு நல்ல நிலைமைக்கு வருது அப்படின்னு சொன்னால் அவங்க ஜாதகமே பார்க்க வேண்டாம், அவங்க ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம் நல்ல வலுவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ அந்த ஐந்தாம் பாவம் வலுப்பெற்றிருந்தாலே போதும். இப்போ அந்த ஐந்தாம் பாவம் அப்படின்றது குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லை, அதில் ஆயக்கலை 64 கலைகளும் அந்த ஐந்தாம் பாவத்தில் தான் இருக்குது. அப்போ அந்த சிம்மம் அதுதான் அதுக்கு பிரதானமாக இருக்கும். அதோட அதிபதி சூரியன் அப்படின்னு. அப்போ சூரியன் ஒரு ஜாதகத்தில் மிக நல்ல நிலையில் இருக்கும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு இது. அப்போ அந்த 64 கலைகள் நிறைந்த அந்த பாவம் இருந்தாலும் கூட குழந்தை பாக்கியம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதில் முக்கியமாக நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம் அப்படின்னா, குழந்தை பாவம் ஐந்தாம் பாவம் கெட்டு போயிடுச்சு, திதிசூன்யம் ஆயிடுச்சு, அசுப கிரகங்கள் உட்காந்துருச்சு, பார்வைப்பட்டுருச்சு, இல்லை ஐந்தாம் பாவத்தில் புத்திர காரகன் குரு பகவான் வந்து உட்காந்துட்டாங்க அப்படின்னா இங்கே காரகோ பாவ நாஸ்தி, அதனால இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காது அப்படின்லாம் நிறையா சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. இப்போ ஐந்தில் குரு இருக்கக்கூடிய ஜாதகத்தில் நிறைய பேர் குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு. அப்போ இங்கே வந்து காரக பாவ நாஸ்தி வேலை செய்யலை. இதுக்கு எந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்தால் அது குழந்தை பாக்கியம் தடை பண்ணுது அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு பாவத்தோட சூட்சமும் அதோட எட்டாம் இடத்துல இருக்கு. நம்ம இங்கே ஐந்தாம் பாவத்தை மட்டுமே உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னா ஐந்தாம் பாவத்தை மட்டுமே துளாவிக்கிட்டு இருக்கோம். அது கிடையாது. இப்போ குழந்தை கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல அவங்களோட ஒரு லக்னத்தோட மூன்றாம் இடமும் 12ஆம் இடமும் வலுவாக இருக்கும். அப்போ அந்த மூன்றாம் பாவம்ங்கிறது ஒருத்தரோட வீரியம் அப்படின்றது அங்கே இருக்கும். அப்போ அது நல்லா இருக்கும். அதே நேரத்தில் 12ஆம் பாவம் அப்படிங்கிறது அயனசேன போகம், அது நல்லா இருந்தால் இங்கே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்போ பாருங்க, ஒவ்வொரு பாவத்தோட சூட்சமும் அதோட எட்டாம் பாவத்தில் இருக்கும். இப்போ மேச லக்னம், லக்னம் அப்படிங்கிறது மேசம், அதோட வீட்டு அதிபதி செவ்வாய். அதுவே எட்டாம் இடமா பார்க்கும்போது விருச்சிகம், அதோட வீட்டு அதிபதி செவ்வாய் தான். அப்போ லக்ன பாவத்தோட சூட்சமும் அதோட எட்டாம் பாவம் விருச்சிகத்தில் இருக்குது. அதனால தான் அந்த காலத்திலே ஜோதிடர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஜாதகத்தை எடுத்ததுமே ஆயுள் பாக்கியம் நல்லா இருக்குதா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ அதுவே சூட்சமம் சொல்லுது. அதே மாதிரி தான் இப்போ தனஸ்தானம் அப்படின்னு ரெண்டாம் பாவம் இருக்குது அப்படின்னா அதோட சூட்சமும் அதுக்கு எட்டாம் பாவமான லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவத்தில் தான் அதோட சூட்சம். ஏன்னா ரெண்டாம் இடம் நம்மளுக்கு டெய்லி வருமானத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னாலும் இந்த ஒன்பதாம் பாவங்கிறது நிதிஸ்தானம். நிதி அப்படிங்கிறது பேங்க். இப்போ பேங்க்ல நமக்கு அக்கௌண்ட்டில் நிறைய பணம் இருந்தது அப்படின்னா அதை நம்ம அன்றாடம் செலவு செய்கிறதுக்கு அந்த ரெண்டாம் இடம் துணை செய்யும். அப்போ இந்த ஒன்பதாம் இடம் வலுப்பெற்றா அவனுக்கு ரெண்டாம் பாவம் வருமானத்துக்கு குறையே இல்லை, அவனுக்கு கிடைச்சாகணும் அப்படின்றது விதி.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கும் சூட்சமும் அதோட 8ஆம் பாவத்தில் இருக்கு.
ம்.
அப்போ இந்த 5ஆம் பாவம் குழந்தை பாக்கியம் அப்படின்னு கிடைக்கணும் அப்படின்னா அதோட சூட்சமும், இந்த சிம்மம்ங்கிறது 5ஆம் பாவம்னு எடுத்தோம்னா அதோட சூட்சமும் அதுக்கு 8ஆம் பாவமான மீனத்தில் இருக்கு.
ஓ! ஓகே.
காலபுருஷனுக்கு 12ஆம் பாவம் அப்படின்ட்டு.
ம்.
அப்போ அந்த மீனத்துல தான் சுக்கிரனை உச்சப்படுத்தி வச்சிருக்காங்க.
ம்.
இப்போ இங்கே சுக்கிரன் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அவங்களுக்கு அந்த சுக்கிலம் சுரோனிதம் அதோட தன்மையை தன்னோட கையில் வச்சுக்கிறது யாரு அப்படின்னா சுக்கிரன் தான்.
ம். ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் அவர் உச்சமாகி இருக்கிறது, ஆட்சி பெற்று இருக்கிறது ரொம்ப நல்ல நிலையை கொடுக்கும்.
ம்.
அதே நேரத்தில் இந்த 3ஆம் அதிபதியும் எந்த நிலையிலையும் கெடாமல் இருக்கும். இப்போ 3ஆம் அதிபதி வந்து ஒரு கேதுவோட நட்சத்திரத்தில் போய் உட்காந்துட்டார், அஸ்வதி மகம் மூலத்தில் போய் உட்காந்துட்டார், இல்லை கேதுவோட சேர்க்கை பெற்று உட்காந்துட்டார்.
ம். ம். ஓகே. ம்.
அப்படி இல்லைன்னா 3ஆம் பாவத்திலே கேது வந்து அமர்ந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு அங்கே வீரிய குறைபாடு உண்டு, அதனால தான் அந்த குழந்தை பாக்கியம் தடைபடும் அப்படின்னு இருக்கு.
ம். ஓகே. ம். ம்.
இது ஒரு நிலை, அதை சரிப்படுத்தணும். ரெண்டாவது காரக ரீதியாக, இப்போ பாவத்துவ ரீதியாக வீரியஸ்தானம் 3ஆம் பாவம், காரக ரீதியாக சுக்கிரன் தான் வந்து இந்த சுக்லம் சுரோனிதத்தின் தன்மையை கையில் வச்சுக்கிறதுனால அப்போ அவர் கெடாமல் இருக்கணும்.
ம். ஓகே.
இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து கன்னியில் நீச்சமாகி உத்திர நட்சத்திரத்தில் போய் உட்காந்துட்டார்.
ம். ஓகே.
அப்போ சுக்கிரன் அப்படின்றது ஒரு நீர்க்கிரகம், சூரியன் உத்திர நட்சத்திரத்தோட அதிபதி சூரியன்.
ம்.
அப்போ சூரியன் வந்து வெப்ப கிரகம். இந்த சுக்கிரன் போய் கன்னியில நீச்ச வேற ஆயிடுவார்.
ம்.
அப்போ நீச்சம்னா பலம் இழந்துடுறது அப்படின்ட்டு.
ம்.
அப்போ அங்கேயும் வீக் ஆயிருச்சு.
ம்.
அப்போ அவர் வெப்ப கிரகத்தோட நட்சத்திரத்திலே நிற்கிது அப்படின்னா அந்த சுக்லம் சுரோனிதத்தோட தன்மை வந்து நீர்த்து போயிடும்.
ம். ஓகே.
அதனாலே இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது தடைப்படும்.
ம்.
அப்போ இதை நம்ம எப்படி சரி செஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ சுக்கிரன் அப்படி நீச்சமாக இருக்குது அப்படின்னா பொதுவாக சூரிய வழிபாடு அவங்க ரொம்ப எடுத்துக்கிடணும்.
ம். ம். ஓகே.
கரெக்டாக ஒரு மண்டலம் எடுத்துக்கலாம்.
ம்.
ஒரு 48 நாள் டெய்லி சூரியனோட ஒளி, சூரியன் உதிச்சு வருது பார்த்தீங்களா, அந்த காலையில் ஒரு 6 to 7 இல்லை 8க்குள்ளே அதோ சூரியனோட ஒளிக்கதிர்கள் வந்து அப்படியே ஒரு குழந்தை பாக்கியம் அடைய முடியாத தன்மையில் இருக்கக்கூடிய இந்த இப்படிப்பட்ட ஜாதகரை வந்து சூரிய வழிபாடை எடுத்துக்கணும்.
ம். ம். ம்.
அது தொடர்ந்து 48 நாள் செஞ்சுட்டு வரும்போதே அவங்களோட உடல் ரீதியாகவே ஹார்மோன் சுரப்பிகள் நல்லாவே சுரக்க ஆரம்பித்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
ம். ம்.
ரெண்டாவது, இப்போ இந்த இதே சுக்கிரன் போய் இந்த அஸ்வினி மகம் மூலத்தில் உட்காந்துட்டார்.
ஓகே.
அப்போ இங்கே வந்து அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது செய்வனை குற்றத்தை சுட்டி காட்டக்கூடிய நட்சத்திரம்.
ம்.
இதே மக நட்சத்திரம் அப்படிங்கிறது பித்ரு தோஷத்தை சுட்டி காட்டுறது. மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது அங்கே வந்து தெய்வ குற்றத்தை சுட்டி காட்டுறது. இந்த மூன்று வகையான குற்றங்களை நீக்கும் போது தான் அவங்களோட சுக்லம் சுரோனிதத்தோட தன்மை வீரியம் கூடும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அவங்க வீட்டில் கண்டிப்பாக இப்படி அமைப்பில் சுக்கிரன் அஸ்வினி மகம் மூலத்தில் இருந்தார் அப்படின்னா கன்னி பெண்கள் சாபமோ இல்லை கர்ப்பிணி பெண்கள் சாபமோ இல்லை அவங்களோட துர்மரணமோ கண்டிப்பாக இருக்கும். அதோட தன்மையினால தான் இவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் தடைபடும் அப்படின்னு சொல்லலாம். இதே அமைப்பில் தான் மூன்று கூடைய ஒவ்வொரு லக்கணத்துக்கும் மூன்றாம் அதிபதினு இருக்கார்ல, அவர் போய் கேது சாரத்தில் உட்கார்ந்தாருன்னா இதே அமைப்பை கொடுக்கும், வீரிய குறைபாடை கொடுக்கும், இந்த செய்வனை குற்றங்களையும் கொடுக்கும். இதை ஃபஸ்ட்டு நிவர்த்தி செய்யணும். இது நான் சுக்கிரனுக்கு சொல்லணும் இல்லையா, இது சூரிய வழிபாடு எடுத்துக்க, அது ப்ராக்டிக்கலான பரிகாரம். இப்போ வந்து வழிபாடாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் எந்த கிரகம் போய் இப்போ மூன்று குடையவரோ இல்லை பஞ்சமாதிபதியோ இல்லை சுக்கிரனோ இந்த அஸ்வினி மகம் மூலத்தில் இருக்கிறாரு அப்படின்னா அந்த கிரகத்தோட நாள், இப்போ சுக்கிரன் போய் அஸ்வினி மகம் மூலத்தில் நிற்கிறாரு அப்படின்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை, சுக்கிரன்னா வெள்ளி, அப்போ வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்குரிய தசா வருடம் வந்து 20 வருடம். அப்போ அந்த 20 வருடன்றதை 20 சுத்து அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ ஒரு விநாயகர் கோவிலை பிடிக்கணும். அவங்க வசதி தகுந்த மாதிரி அவங்க வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலை பிடிச்சிக்கணும். ஆனால் அந்த கோயில் வந்து நித்தமும் ஒரு பிராமணன் பூஜை செய்யக்கூடிய கோயிலாக இருக்கணும். அந்த மாதிரி கோயில் தான் ஒரு வைப்ரேட் ஆகி நல்லாயிருக்கும். அப்போ அந்த கோயிலுக்கு ஒரு வெள்ளிக்கிழமை போய் அந்த விநாயகருக்கு ஒரு அரும்பல் மாலை, 7 நெய் விளக்கு ஏற்றி அந்த விநாயகரை 20 சுத்து பிரதட்சணமாக சுத்தம். நல்லா ஆத்மார்த்தமாக யார் செய்கிறாங்களோ நிச்சயம் அவங்களுக்கு அதுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். அதே மாதிரி 20 வெள்ளிக்கிழமை தொடர்ச்சியாக பண்ணணும். இது ஆணுக்கு இருந்தாலும் சரி பெண்ணுக்கு இருந்தாலும் சரி. அப்போ தொடர்ச்சியாக செஞ்சு வரும்போது அதுவும் ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், அவங்களோட உடல் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்போ அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் மூலம் தான் கிடைக்கணும் அப்படின்னு இருக்குதுன்னா அதுக்கு உண்டான ஒரு வைத்தியர் டாக்டரை வந்து அதை அடையாளம் காமிச்சு அப்போ அதன் மூலமாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். இந்த நம்ம ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள் சூரிய வழிபாடும் தெய்வ வழிபாடாக அந்த மாதிரி விநாயகர் வழிபாடும் எடுத்து செய்யும் போது அவங்களுக்கு நிச்சயம் அந்த குழந்தை பாக்கியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி அவங்களுக்கு ஜாதகத்தில் இந்த 2, 5, 11ஆம் பாவங்கள் சுட்டி காட்டக்கூடிய தசா புத்தி அந்தர காலத்தில் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கும்.
இப்போ குழந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணும்போது வந்து குழந்தை தாமதமாக இருந்தாலும் கூட அவங்களுக்கு ஒரு குழந்தை அப்படின்னு ஒன்று நிச்சயமாக கிடைக்கிது இல்லைங்களா? ஸோ இப்போ வந்து அதற்கான வாய்ப்பே இல்லைங்கிறப்போ செகண்ட் ஆப்ஷனை வந்து அடாப்ஷன் இந்த மாதிரிலாம் போகிறாங்க இல்லைங்களா? இது வந்து எல்லாருமே பண்ணிட முடியாது. அவங்களுக்கு அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அதுவே அமையும். ஸோ இந்த அமைப்பெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது தத்துப்புத்திரம் அப்படின்றது எல்லாருக்கும் இருக்காது. ஆனால் சில குறிப்பிட்ட ஜாதகங்களுக்கு அது தத்துப்புத்திர யோகம் அப்படின்றதே இருக்கும். இது எப்படி அப்படின்னு சொன்னால், புத்திரஸ்தானாதிபதி பஞ்சமாதிபதி அட்டமாதிபதி சாரத்தில் உட்கார்ந்து இருக்கு அப்படின்னு சொன்னால், இப்போ இதில் குறிப்பாக உங்களுக்கு உதாரணத்தோட சொன்னோம் அப்படின்னா ஒரு கன்னி லக்னம் எடுத்துக்கிடுவோம். கன்னி லக்னத்துக்கு பஞ்சமாதிபதி சனி பகவான், மகரத்தின் அதிபதி சனி பகவான். அவர் மகரத்திலே ஆட்சி பெற்று இருந்தாலும் கூட அங்கே போய் ஒரு அவிட்ட நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ அந்த அவிட்ட நட்சத்திரத்தோட அதிபதி செவ்வாய். செவ்வாய் கன்னியா லக்னத்துக்கு இயற்கையாகவே திருதி அட்டமாதிபதிங்கிற பாகி. அதே நேரத்தில் சனிக்கு செவ்வாய் வேதகன் அப்படின்னு வந்துடுவார். அப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறதையே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். எத்தனை தடவை அவங்களுக்கு கரு உருவாகி அபார்ட் ஆகும், அவங்களாவே அபார்ட் பண்ணுவாங்க, இல்லை இயற்கையாகவே அதை அபார்ட் பண்ணும், இல்லை அபார்ட் குழந்தை உருவாகிறதுக்கு மிகப்பெரிய ஒரு தடையாகவே இருக்கும். அப்போ அது ஒரு தடையை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இதை வந்து சரி செய்யணும். இதுக்கு எப்படி அப்படின்னு சொன்னால், அப்போ பஞ்சமாதிபதி அட்டமாதிபதி சாரம் வாங்கியிருக்கிறார். அந்த செவ்வாயும் போய் கன்னியா லக்னத்துக்கு 2ல துலாத்துல போய் உட்காந்துட்டார். அப்போ ரெண்டாம் பாவத்தோடு சம்மந்தப்பட்டுருச்சு. ரெண்டாம் படம் அப்படிங்கிறது நம்மளுடைய குடும்பம். அப்போ குடும்பத்தோட சம்மந்தப்பட்டு ஐந்தாம் பாவம் அட்டமாதிபதி தொடர்பு வருது அப்படின்னா அப்போ அவங்களுக்கு தத்துப்புத்திர யோகமாக ஒரு குழந்தை வரும் அப்படின்றது. அது கொடுத்த பிற்பாடு இயற்கையாகவே அவங்களுக்கு என்ன செஞ்சிடும், அடுத்து ரெண்டாவது குழந்தை அப்படின்னா ஏழாம் பாவம். அப்போ அங்கே குரு வலுத்திருக்கிறார்னு வைங்க, ஒரு உச்சமாகி இருக்கிறார் கூட வச்சுக்குவோம், கடகத்தில் உச்சமாக இருக்காங்கன்னா அப்போ இரண்டாவது குழந்தைய அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக குழந்தை. இப்போ முதல் குழந்தை தான் அவங்களுக்கு தத்துப்புத்திரம். அதை தத்துப்புத்திரமாக எடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து இரண்டாவது குழந்தை அவங்களுக்கு கிடைக்கும். இந்த அமைப்பு எல்லாருக்கும் இருக்காது, ஒரு லட்சத்தில் ஒரு ஆளுக்கு இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புக்கு மட்டும்தான் இதில் இருக்கும்.
இப்போ குழந்தைங்க அப்படிங்கும்போது வந்து எல்லாருமே வந்து விரும்புறது நல்லா ஆரோக்கியத்தோட பிறக்கணும் அப்படின்னு சொல்லி தான். இப்போ நிறைய பேத்துக்கு வந்து அது டிசேபிள்டாக பிறக்கிறாங்க, இல்லை ஏதோ ஒரு குறைபாடோட பிறக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து மன கஷ்டத்துல தான் போய் முடியுது. என்னதான் வந்து குழந்தைங்கள அவங்க நல்லபடியாக பார்த்துக்கிட்டாலுமே கூட எண்ட் ஆஃப் the டே அது ஒரு குறை மாதிரி தான் இருக்குது. நிறைய இழப்புகள்லாம் வந்து சந்திக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எதனால சார்?
இப்போ வந்து அட்வான்ஸாகவே நிறையா வந்துருச்சு, ஸ்கேன்லேயே அது தெரிஞ்சிடும். இதை விட நம்மளோட ஜாதகமே மிகப்பெரிய ஸ்கேனாக அது காமிச்சிடும். என்ன அப்படின்னா இதே அமைப்பு தான். இப்போ பஞ்சமாதிபதி அட்டமஸ்தானத்தோட தொடர்பு கொண்டாலே குழந்தைக்கு அங்கே குறைபாடு இருக்குது அப்படின்னு வந்துடும். இப்போ ஊனத்துக்கு காரக கிரகம் சனி பகவான் தான். இப்போ இந்த சனி பகவான் பஞ்சமஸ்தானத்தோடும் அட்டமஸ்தானத்தோடும் தொடர்பு கொண்டு வந்தாருன்னா கண்டிப்பாக அங்கே குழந்தை வந்து ஊனத்தோட பிறக்கும். இல்லை 12ஆம் அதிபதி அவரும் அங்கே விரையாதிபதி, அப்போ ஊனத்தை சொல்லக்கூடிய அதிபதி அவர். அப்போ அந்த பாவமும் சம்மந்தப்பட்டு ஐந்தாம் பாவத்தோடையோ எட்டாம் பாவத்தோடையோ சம்மந்தப்பட்டு இருக்குன்னா குழந்தை ஊனத்தோட
அந்த பிறப்பை வந்து தவிர்க்க முடியாதா சார்?
இல்லை. அந்த ஜாதகத்தில் அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்படி தான் கொடுக்கும். அப்போ அதை வந்து நம்ம ஏதாவது பரிகாரம் செஞ்சு மாத்திர முடியுமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. பரிகாரம்ன்றது இங்கே இல்லை. வழிபாடாக நம்ம அது எந்த கிரகத்தோட நட்சத்திரத்தில் நிற்கிது, அது என்ன கிரகம் அப்படின்னு, அது ஆதிபத்தியம், இதெல்லாம் கனெக்ட் பண்ணி அதுக்குண்டான ஒரு தெய்வ வழிபாடாக நம்ம ஆத்மார்த்தமாக எடுத்து செய்கிறோம் அப்படின்னா அதோட வீரியத்தை குறைக்கலாம். அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்குது. இப்போ ஆட்டிசம் சம்மந்தப்பட்ட குழந்தைகள்லாம் பிறக்கும். அப்போ இங்கே வந்து ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைன்னா லக்னம் வச்சுக்கிடுவோம். அது வந்து 6ஆம் பாவத்தோட சம்மந்தப்பட்டு 8ஆம் பாவத்தோடையும் சம்மந்தப்பட்டு இங்கே கேது சம்மந்தப்படுறாரு அப்படின்னா கண்டிப்பாக அது ஆர்டிஸ்ட்டை கொடுக்கும். சரிங்களா? அப்போ இதை மாதிரி அமைப்பு ரொம்ப ரேராக தான் இருக்கும். அப்போ இதை வந்து தவிர்க்க முடியாது. அது முதல்ல ஜாதகம் காமிச்சோம். அது விதி என்னன்னா விதி வலுத்தது என்றைக்குமே. அவ குழந்தை பிறந்த பிற்பாடு தான் அந்த மாதிரி ஆட்டிசம் பாதித்த குழந்தையாவே அது இருக்கும் ஜாதகத்தில். அதுக்கப்புறம் தான் அவங்க ஜாதகத்தையே தூங்கி என் குழந்தைய எப்படி பிறந்துச்சுன்னு தேடு நம்ம ஜோதிடர்கிட்ட கேள்விக்கு வருவாங்க. அப்போ விதியை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. அது முன்ஜென்ம கர்ம வினை அப்படின்ட்டு. அந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடியவங்களுக்கு ஆட்டிசம் பாதிக்கும் அப்படின்ட்டு. இதில் நம்ம என்ன முக்கியமான ஒரு விஷயம் பார்க்கணும்னா, இப்போ குழந்தை பாக்கியம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன லக்கணமாக இருந்துட்டு போட்டும். இப்போ இந்த பஞ்சமஸ்தானம்ன்றது சிம்மம், அதோட சூட்சமும் மீனத்தில் இருக்குது, அதுக்கு 8ஆம் பாவத்தில். இப்போ அங்கே வந்து முழு நட்சத்திரமாக இருக்கக்கூடியது யார் அப்படின்னா உத்தரட்டாதி அப்படின்ற நட்சத்திரம், சனி பகவானோட நட்சத்திரம். அப்போ அந்த நட்சத்திரத்தோட அதிபதி சனி பகவான் தான். ஆனால் அதோட அதி தேவதை காமதேனு. இப்போ அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் அப்படிங்கிற மாதிரி அந்த காமதேனு அப்படிங்கிறது நம்ம கேட்ட எல்லா வரத்தையும் கொடுக்கக்கூடியது காமதேனு. அப்போ அதுக்கு உண்டான ஒரு கோவில் அப்படின்னா கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய பட்டீஸ்வரம் அப்படின்னு ஒரு கோயில். இப்போ குழந்தை இல்லாத தம்பதிகள் என்ன செய்கிறாங்க, என்ன செய்யணும் அப்படின்னா நேராக அந்த கும்பகோணத்தில் பட்டீஸ்வரம் கோயிலுக்கு போயினா அது துர்க்கை கோயில் சொல்லுவாங்க. ஆனால் அங்கே வந்து தேனுபுரீஸ்வரர்ன்ற சிவன் அங்கே இருக்கிறார். அப்போ சிவன் தேனுபுரீஸ்வரர் கோவில் அப்படின்றது. அப்போ அங்கே துர்க்கைக்கும் வழிபட்டுட்டு தேனுபுரீஸ்வரரையும் வழிபட்டுட்டு ஞானாம்பாளையும் வழிபட்டுட்டு பின்னாடி கால பைரவர் இருக்கார். அப்போ உத்தரட்டாதி நட்சத்திரம் வந்து கால பைரவருக்கு உண்டானதும் கூட. அப்போ அந்த கால பைரவர் உள்ள பின்னாடி இருக்கும்போது அந்த கால பைரவருக்கு நம்ம அபிஷேகம் பண்ணி அதை பார்த்துட்டு வரணும். குழந்தை இல்லாத தம்பதிகள் போய் அங்கே அர்ச்சனை பண்ணி அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்து, அதில் 16 வகையான அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தை இருந்து பார்த்துட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். இது நானே வந்து என்கிட்ட நிறையா ஜாதகம் இந்த மாதிரி குழந்தை இல்லாமல் வந்தவங்களுக்கு இதை நான் வழிகாட்டி அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அது தெய்வத்தோட அனுக்கிரகம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அங்கே தான் சுக்கிரனை உச்சப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த சுக்லம் சுரோனிதத்தோட தன்மை அதிகரிக்கும். கண்டிப்பாக அது தெய்வ அனுக்கிரகத்தால் ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ நிறைய பேர் வந்து இப்போ ஒரு குழந்தைக்கு பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ ஃபர்ஸ்ட் பேபி வந்து இயற்கையாக கிடைச்சிருது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ ரெண்டாவது குழந்தை அப்படின்னு போகும்போது வந்து அது வந்து பிறந்து இறக்குது, இல்லை வயிற்றுலேயே வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனால அது வந்து இறக்குது. மூணாவதாக கிடைக்கிற குழந்தை தான் வந்து வந்து சிறப்பாக வந்து வருது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கும் சார்?
அதே அமைப்பு தான். அது என்ன அப்படின்னா, இப்போ 5ஆம் பாவத்தில் கேது இருக்குது அப்படின்னு சொன்னால் முதல் குழந்தைய கண்டிப்பாக கேது எடுத்துரும்.
ஓகே
கேதுனாலே ஹம்பக் பிளானட் தான்.
ஓகே.
அப்போ அங்கே கேது எடுத்துரும் அப்படின்னு சொல்லி. இதே அந்த கேது வந்து 7ஆம் பாவத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால், இல்லை 7ஆம் அதிபதி கேது சாரத்தில் இருக்கிறாரு, கேதுவோட சேர்க்கை பெற்று இருக்குன்னா அங்கே ரெண்டாவது குழந்தை அபார்ட் ஆகும்.
ம். ஓ! ஓகே.
அப்புறம் 9ஆம் அதிபதி வலுப்பெற்று 9ஆம் இடம் அப்படிங்கிறது மூன்றாவது குழந்தை.
ம்.
அப்போ அது வலுப்பெற்று இருக்குதுன்னா அப்போ மூணாவது பிறக்கக்கூடிய குழந்தை அவங்களுக்கு தங்கும் அப்படின்னு சொல்லி.
ஓ! Okay, okay.
இதை விட இன்னொன்று, சிலருக்கு குழந்தை பாக்கியமே இருக்காது.
ம்.
அப்போ அந்த பெண்ணோட ஜாதகத்துலேயும் சரி, இல்லை கணவரோட ஜாதகத்துலேயும் அது என்ன இண்டிகேட் பண்ணும் அப்படின்னா, இவரோட மனைவிக்கு முதல் மனைவிக்கு குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்பு இல்லை, இரண்டாவதாக வரக்கூடிய மனைவிக்கு குழந்தை பாக்கியம் இருக்குது அப்படின்னு சுட்டி காட்டும்.
ம். ஓகே. ஓகே.
அப்போ 9ஆம் இடம் அப்படிங்கிறது ரெண்டு.
அது வந்து இப்போ பிராக்டிகலா சாத்தியம் இல்ல தானே?
அதுக்காக நம்ம இன்னொரு கல்யாணம் முடிக்க முடியாது இல்லையா?
ஆமா, ஆமா.
அப்படி போகக்கூடாது.
ம்.
அப்போ முதல் மனைவியவே இரண்டாவது மனைவியை ஆக்கிக்கிறோம். அப்போ முதல் மனைவிக்கே நம்ம என்ன செய்யணும், மருமாங்கல்யம் பண்ணிவிட்டு அதுக்கு மருமாங்கல்ய தாரணை இருக்குது.
மறுதிருமணம். ஓகே. ஓகே.
6 சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு அதுக்கு சில விதிமுறைகளுக்கு அதைப்படி செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டா கண்டிப்பான முறையில் இந்த ஆட்டோமேட்டிக்காக அவங்க கன்சீவ் ஆயிடுவாங்க.
ம். Okay, okay.
அப்போ அந்த அமைப்பு அந்த ஜாதகத்தில் இருக்கும்.
Okay.
அதையும் வந்து ஜாதகமே சுட்டி காட்டும். மருமாங்கல்யம் போட்ட உடனே அழகாக அவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடச்சிடும்.
ஓகே. இப்போ இந்த மாதிரி அமைப்புமே இல்லை அப்படிங்கும் போது நிறைய பேர் வந்து இந்த வாடகை தாய் மூலியமா வந்து குழந்தைங்கள்லாம் வந்து பெற்றுக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ இதற்கான அமைப்பெல்லாம் வந்து எப்படி இருக்கும் சார்?
அதே தான் வந்து தத்துப்புத்திர யோக அமைப்பில் தான் வாடகை தாய் மூலம் மாற்றான் மூலம் தானே பிறகு.
ஓகே.
இப்போ ஒரு குழந்தைய வந்து நம்ம தத்து எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது மாற்றானோட குழந்தை தான்.
ம். ஆமா.
அதே அமைப்பு தான் அந்த வாடகை தாய் அப்படின்றதும்.
ஓகே.
இதே 5, 8 பாவங்கள் சம்மந்தப்படும் போது, 12ஆம் இடம் சம்மந்தப்படும் போது, அது 5, 8 2, 11 சம்மந்தப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக மாற்றான் மூலமாக கிடைக்கும், இல்லை தத்துப்புத்திர யோகம் கிடைக்கும் அப்படின்றது இது கிரக அமைப்பு.
Okay, okay. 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 ரொம்ப சிறப்பாக வந்து இந்த குழந்தைங்கள் விஷயத்துல வந்து இப்போ ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னா எவ்வளோ தவம் இருந்தெல்லாம் பெற்றுக்கிறாங்க. அப்படிங்கும் போது எந்த மாதிரியான ஜாதக ரீதியாக வந்து எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கவனிச்சு வச்சுக்கணும், முன்னாடியே வந்து எச்சரிக்கையாக வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த விலாவரியாக வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.